அட்டகாசமான அரசியல்வாதியாக பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் பிப்ரவரி இருபத்தி மூன்று முதல் மார்ச் எட்டு வரை. தொடர்புக்கு seven double three double eight two four two four two.
இருக்கிறார்கள். அவர்கள் என்ன அறிக்கை தரப்போகிறார்கள் என்பதன் அடிப்படையில் தான் அடுத்த கட்ட விசாரணை நகரும்.
நேற்று ஓபிஎஸ் பேசும்போது சொல்றாரு, கொடநாடு வழக்கை மூணு மாசத்துல முடிக்கிறேன்னு சொன்னாங்க, முப்பத்தாறு மாசம் ஆச்சு. அப்போ அதிமுகவுக்கும் முன்னாள் முதலமைச்சர் தொடர்பு இருக்குன்னு சொல்றாரு.
அதாவது ஓபிஎஸ்சி இபிஎஸ்சி எல்லாமே வந்து பாஜக கிட்ட கொத்தடிமைகள், அடகு வச்சுக்கிட்டவங்க கட்சியை. அவங்கள பொறுத்த வரைக்கும் பேசுறதுக்கு அவங்களுக்கெல்லாம் எந்த தகுதியும் நாங்க வந்து அவங்கள வந்து இது பண்றவங்களாம் கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்குக்கு புத்துயிர் கொடுத்து இன்றைக்கு விசாரித்துக் கொண்டிருப்பவர் எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தான். அவர் எடுத்த நடவடிக்கைகள் தான் இவ்வளவுக்கு காரணம்.
தமிழகத்துல தமிழகத்துல முன்னாள் அமைச்சர்கள் அமைச்சர்கள் மீது வீட்டு செலவு சட்டத்துக்கு அமலாக்கத்துறை ஐடி ரெடியா இருக்காங்க அண்ணாமலை சொல்றாங்க.
எந்த நேரத்திலும் நாங்க சந்திக்க தயாரா இருக்கோம்னு எப்போதும் சொல்லிட்டோமே. நாங்களும் எந்த நேரத்திலும் சந்திக்க தயாரா இருக்கிறோம். இன்னைக்கு இடி வரட்டும், ஐடி வரட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வந்தா வரட்டும். மடியில கனம் இருந்தா தானே வழியில பயம். எங்களுக்கு எந்த மடியில கனமும் இல்லை, வழியில பயமும் இல்லை. வந்தால் வரவேற்க தயாரா இருக்கிறோம். காஃபி விருந்து எல்லாம் வச்சு நல்லா அவங்க உபசரிக்கவும் தயாரா இருக்கிறோம்.